காலமுத்துக்கு வீர வணக்கம்.
நாகை காலமுத்துக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாகி நடராஜனுக்கு வீர வணக்கம்.
தியாகி வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாகி கீழ பழூர் சின்னசாமிக்கு வீர வணக்கம்.
தியாகி தீர சின்ன
சென்னை புறநகர் மாவட்ட மாணவர் அணி செயலாளரும் ஐயப்பந்தாங்கல் நகர கூட்டுறவு வங்கியினுடைய தலைவருமான அன்பு தம்பி ANE பூபதி எம்காம் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பு சகோதரர் KP Kandan அவர்களே, இந்த நிகழ்விலே சிறப்பான முறையிலே இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்து பணியாற்றி வரவேற்புகளை நல்கி அமர்ந்திருக்கின்ற நம்மளுடைய குன்றத்தூர் கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அன்பு தம்பி இயேசுபாதம் அவர்களே, இங்கே நம்மளுடைய சகோதரி அமுதா சொன்னது போல இந்த கூட்டத்தை நடத்தக்கூடிய தகுதி பெற்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். வேற யாருக்கும் தகுதி இல்லை. பேரறிஞர் அண்ணா அவர்கள் 65 மொழி போருக்காக குரல் கொடுத்த போது அன்றைக்கு மாணவர் அணியினுடைய செயல்பாடுகள் மிக சிறப்பு. தமிழகம் முழுவதும் மாணவர்கள் ஆங்காங்கே இருந்து ரயில் மறிப்பு, அங்கே இருக்க எழுதிய இருந்த இந்திய எழுத்துக்களை அழித்தது போன்று பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். ஆனால் அந்த நேரத்திலே உங்களுக்கு எல்லாம் தெரியும், இப்ப பேசும்போது சொன்னோம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், என் வீடு அந்த நகர்ல இருக்கு. என் வீட்டுல இருந்து 4 வீடு தள்ளி அரங்கநாதன் வீடு. தன்னுடைய உடம்புல அந்த கிருஷ்ணாயில ஊத்திக்கிட்டு அவர் அந்த விருகம்பாக்கம் மார்க்கெட்டு தாண்டி கொளுத்திக்கிட்டு கத்திக்கிட்டு ஓடினது இன்னைக்கு எங்க கண்ணில் இருக்குது. அப்பெல்லாம் நாங்கள் ஒரு 7-8 வயசு பசங்க, நாங்கெல்லாம் பின்னாடியே ஓடணும். அப்படியெல்லாம் இந்த மொழிக்காக உயிர் தியாகம் பண்ணவங்க பல பேர், அவர்கள் பேரை வாசித்தோம். அப்படிப்பட்ட இந்த தமிழகத்திலே இன்றைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குது? கருணாநிதியுடைய குடும்பம் 42 CBC ஸ்கூலை நடத்துறாங்க, எல்லாமே ஹிந்தி.
அன்னைக்கு ஹிந்தி தெரியாது போடான்னு எல்லாம் டி ஷர்ட் போட்டு சுத்தலானுங்க ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. அன்னைக்கு இந்தியா கூட்டணி மீட்டிங் போனப்போ ஸ்டாலின் உட்கார்ந்துருக்கும் போது நிதிஷ்குமார் இந்தியில பேசுறார், எனக்கு தெரியாது இங்கிலீஷ்ல வந்து மொழிபெயர்க்க சொல்லுன்றாங்க, மொழி இந்திய பேசிட்டு வாயான்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. திமுகவுடைய நிலைப்பாடு இதுதான். ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்து, திமுகவை ஆரம்பித்து வளர்த்து கொண்டு இருக்கும் போது தெரு தெருவாக, கிராமம் கிராமமாக லாரியுடைய டாப்ல எல்லாம் படுத்துக்கிட்டு போய் பேசி இந்த இயக்கத்தை வளர்த்தார். புரட்சி தலைவர் அவர்கள் நம்மளுடைய பேரறிஞர் அண்ணாவினுடைய பேச்சால் கவரப்பட்டு இந்த இயக்கத்திலே சேர்ந்து பணியாற்றிய போது இங்கே சகோதரி சொன்னது போல விருகம்பாக்கத்தில் நடந்த அந்த 68ல நடந்த மாநாடு என் வீட்டு காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் அந்த லாம்பர்ட் நகர்ல நடந்தது. என் வீடு இந்த பக்கம். நாங்கெல்லாம் சின்ன தம்பிகளா இருந்து இன்னைக்கு தான் மினரல் வாட்டர் பாட்டில்லாம் வைக்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. சொம்புல தண்ணி எடுத்துட்டு போய் டேபிள் ஆண்டு வச்சு கேட்கும் போதெல்லாம் கொடுக்கணும். அப்படிலாம் நாங்கள் எல்லாம் அந்த காலத்துல இருந்தோம். அந்த கூட்டத்தில் சகோதரி சொன்னது போல எல்லாரும் தேர்தல் நிதி கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து பேசிய போது புரட்சி தலைவர் அவர்கள் அந்த கூட்டத்திலே அண்ணா அவர்களை கேட்டார், அண்ணா என்னுடைய பங்களிப்பு, சகோதரி சொன்னது கூட தொகையை வந்து குறைச்சி சொல்லிடுச்சு, தெரியாது, 33 லட்சம் ரூபாய் நான் நிதியாக வழங்க உள்ளேன் என்று சொன்ன போது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் எழுந்து வந்து, தம்பி ராமச்சந்திரா, உன்னுடைய 33 லட்சம் எனக்கு தேவையில்லை, உன்னுடைய பூமுகத்தை இந்த தமிழகத்திலே காட்டு 33 லட்சம் வாக்குகளை பெற்று நாம் ஆட்சி அமைப்போம் என்று சொன்னார். அப்பவும் புரட்சி தலைவர் அண்ணா இருக்கட்டும், என்னுடைய பங்களிப்பு நீங்க சொன்னால் இந்த தமிழகம் முழுவதும் எத்தனை முறை வேணுமானால் நான் சுற்றுப்பயணம் சென்று வருகிறேன் என்று அந்த கூட்டத்திலே தெரிவித்து அதன் பிரகாரம் செயல்பட்டார். ஆட்சி அமைந்தது. 1.75 வருஷம்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் எத்தனையோ நல்ல திட்டங்களை கொண்டு வந்தார். அதுல குறிப்பா சொல்லணும்னு சொன்னா சென்னை பட்டினம், இந்த சென்னை மெட்ராஸ் என்ற பெயர் மாற்றத்தை தமிழ்நாடு என்ற அந்த அறிவிப்பை செய்ததை நிறைவேப்படுத்தி அதை நிறைவேற்றியவர் புரட்சி நம்மளுடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். அன்றைக்கு அண்ணா அவர்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு வெளிநாடுக்கு சிகிச்சைக்கு சென்ற போது அண்ணா அவர்கள் புரட்சி தலைவர் அருகில் அழைத்து சொன்னது, அங்கே ஒரே ஒரு புஸ்தகத்திலிருந்து ஒரு அட்டையை கிழித்து அவர் பேச முடியல. ஏன்னா அவர் பேசி பேசி அந்த கட்சியை வளர்த்தவர், அவருக்கு புத்துநோய் வந்து கஷ்டப்பட்டார். ஒரு அட்டையை காமிச்சார். அந்த அட்டை என்னன்னா, இன்னைக்கு அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய கொடியில இருக்கக்கூடிய அந்த ஸ்பேனரை கையில கொடுத்து இதை டைட்டா நீ இந்த கட்சியை ஒழுங்கு பண்ணி வைன்னு சொல்லிட்டு போனது ஒரு அடையாளம். ஆனால் அண்ணாவினுடைய மறைவுக்கு பின்பு கருணாநிதி என்ன சொல்லி தலைவரிடம் போய் மன்றாடினார் தெரியுமா? இங்கே இருப்பவர்கள் எல்லாம் உயர் ஜாதியை சார்ந்தவர்கள், நான் பிற்படுத்தப்பட்ட ஒரு சமுதாயத்தை சார்ந்தவன், எனக்கு ஒரு வாய்ப்பை நீ கொடு, நீ இருந்தால் மட்டுமே தான் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்று பொய்யா பேசி புரட்சி தலைவரை மடக்கி கொல்லைப்புறமாக பின்புறமாக ஆட்சியில் அமர்ந்தவர் கருணாநிதி. அவருக்கு பழக்கம் எப்பவுமே ஏற்றி விட்ட ஏணி எட்டி உதைத்து. ஒரு கட்டத்தில் மாநாடு நடத்தி அந்த மாநாட்டுக்கான கணக்கு வழக்குகளை புரட்சி தலைவர் கேட்டபோது என்னையா கணக்கு கேட்கிறா என்று புரட்சி தலைவர் இந்த இயக்கத்தை விட்டே வெளியேற்றினார். எல்லாரும் சொன்னாங்க புரட்சி தலைவர் பின்னாடி யாரும் போக மாட்டாங்க. ஆமா, பெரிய அளவுல சட்டமன்ற உறுப்பினர் மந்திரியோ வரல, ஆனா ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு தொண்டை பூரா அன்னைக்கு புரட்சி தலைவர் பின்னாடி போய் நின்னாங்க. இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டது. புரட்சி தலைவர் அவர்கள் அண்ணா அவர்களை தன்னுடைய மானசீக குருவாக ஏற்று அண்ணா அவர்கள் என்னென்னலாம் சொன்னாரோ அதையெல்லாம் நடைமுறைப்படுத்தணும்னு வாழ்ந்தவர் புரட்சி தலைவர். குறிப்பா சொல்லணும்னு சொன்னா அண்ணா அவர்கள் இந்த திமுக கழகமே என் குடும்பம், இந்த கழகத்தில் இருக்க ஒவ்வொரு தொண்டனும் என் தம்பின்னாரு. ஆனா கருணாநிதி என்ன பண்ணாரு? இந்த குடும்பம் தாண்டா கழகம், என் குடும்பம் தாண்டா கழகம். நாங்க அதுக்கு எடுத்துக்காட்டு இப்ப 2 நாளைக்கு முன்னாடி சகோதரி சொன்ன மாதிரி இளைஞரணி மாநாட்டில் துர்கா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின், ஸ்டாலின் தங்கை நம்மளுடைய கனிமொழி, அது மட்டும் இல்லாம அவருடைய பேரன் இன்பநிதி, இன்னும் யாரெல்லாம் ஏத்துவாங்கன்னு தெரியல. இதையும் பார்த்துக்கிட்டு இன்னைக்கு திமுகவுடைய மூத்த தலைவர்கள்லாம் அப்படியே கைத்தட்டி ரசிக்கிறாங்க. அதுல அவர் சொல்றார், எல்லாரும் உதயநிதி கெட்டியமா பிடிச்சிங்க, ஏன்னா அடுத்த முதலமைச்சர் அவர் தான்ன்றது அந்த அளவுக்கு அவர் வந்து அங்க மூத்த தலைவர்களுக்கு திமுக அவர்கள்லாம் ஒரு அறிவுரையா சொல்றார். இதுதான் திமுகவுடைய நிலைப்பாடு. புரட்சி தலைவர் அவர்கள் யாரையும் என்னுடைய அடுத்த வாரிசு என்று தெரிவிக்காமல் மறைந்தாலும் கூட அவருடைய ஆன்மா புரட்சி தலைவி அம்மா அவர்களை இந்த இயக்கத்தை ஒருங்கிணைத்து வழிநடத்தக்கூடிய வகையிலே உடனிருந்து இந்த மாபெரும் இயக்கம் இன்றைக்கு சகோதரி சொன்னது போல உலகத்துல பிரிஞ்ச இயக்கங்கள் ஒண்ணு கூட ஒண்ணு சேர்ந்தது இல்ல. குறிப்பா சொல்லணும்னா வலது கம்யூனிஸ்ட் இடது கம்யூனிஸ்ட் ரெண்டும் ஒன்னா தான் இருந்தது, பிரிஞ்சு ஒண்ணுமே ஆகல. ஆனா புரட்சி தலைவி மறைவுக்கு அப்புறம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த ஜாஜே என்ற அணியை உருவாக்கி மீண்டும் இரட்டை இலையை பிடித்து புரட்சி தலைவர் சொன்னது போல அவருடைய பொற்கால ஆட்சியை தமிழகத்திலே உருவாக்கியவர் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மா அவருடைய ஆட்சியிலே எண்ணற்ற நலத்திட்டங்கள் எங்க சகோதரி சொன்னாங்கல்ல, அதுல சிலதெல்லாம் நானும் சொல்ல வேண்டியது இருக்குன்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா காலத்தின் அருமை கருதி ஒரு ரூபாய் இல்லைங்க, 14,200 ரூபாய் மதிப்புள்ள 52 லட்சம் மடிக்கணினியை கொடுத்த ஒரே கட்சி உலகத்துல தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாண்பு புரட்சி தலைவர் அம்மாவுடைய கட்சி தான். வேற எதுவுமே இந்த அதிமுக தான், வேற எதுவும் இல்லை ஆட்சியில. அது மட்டும் இல்ல, 2,18,000 ரூபாய் மதிப்புள்ள பசுமை வீடை கொடுத்தவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். எண்ணற்ற திட்டங்கள் மகளிருக்காக செய்தார்கள். அப்படிப்பட்ட தாய் மிக சிறப்பான முறையிலே ஆண்ட கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு தன்னுடைய உடல்நிலையை கூட பார்த்துக்காமல் உழைத்து மீண்டும் ஆட்சியில் அமர்த்தினார்கள். மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் நம்மை விட்டு மறந்து விடுவார்கள் என்று நாம் எதிர்பார்க்கலை. அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்பு எத்தனையோ இன்னல்களுக்கு இடையில் நம்மளுடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் இந்த இயக்கத்தை சிறப்பான முறையில் அம்மா அவர்கள் விட்டு சென்ற 4 கால ஆட்சியை சிறப்பாக வழிநடத்தது மட்டும் இல்லாமல் இந்த விடியா திமுக, கம்யூனிஸ்ட் போன்ற எல்லாருமே சேர்ந்து 34,000 போராட்டங்களை அந்த 4 வருஷத்துல அவருக்கு தலைவருக்கு நம்மளுடைய அண்ணனுக்கு எதிராக செயல்படுத்தினாங்க. அதையெல்லாம் முறியடித்து சிறப்பான ஆட்சியை கொடுத்து இன்னைக்கு உலகமே உங்களுக்கு தெரியும் கொரோனான்ற கொடிய நோய் வந்து எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்திச்சுன்னு. ஆனா நம்மளுடைய அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்துல தமிழகத்துல எந்த மாநிலத்திலும், தமிழகத்துல இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில, உலகத்துல எங்கேயும் இல்லாத வகையில நம்முடைய தொழிலாளர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் 8 மாசம் முழு சம்பளம் கொடுத்து 10% போனஸை கொடுத்து அவர்கள் கஷ்டப்படக்கூடாது என்று இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள் தெரியும். அனைவருக்கும் அரிசி, பருப்பு, புளி என்று எல்லாம் ரேஷன் கடையில விலை இல்லாமல் கொடுத்து 1000 ரூபாய் பணத்தை கொடுத்து நம்மை பாதுகாத்தவர் நம்மளுடைய கழக பொதுச் செயலாளர் அவர்கள். அப்படியெல்லாம் இந்த மாபெரும் இயக்கத்தை வழிநடத்தி வந்தார். இன்றைக்கு ஆட்சி மாற்றம் நீங்களாம் நினைக்கலாம் ஏதோ திமுக பெருசா ஜெயிக்கலாம் இல்லைங்க. மொத்தமே 3,72,000 ஓட்டுல 42 தொகுதியில நமக்கு வந்து பின்னடைவு. 8,800 ஓட்டு, 154 ஓட்டு டி நகர், இப்படி மொத்தமே நமக்கும் திமுக உள்ளது 11 லட்சம் ஓட்டு தான் மொத்த ஓட்டுல வித்தியாசம். அது பிரகாரம் பார்த்தா 2-2.5% ஓட்டு. இன்னைக்கு திமுகவுடைய நிலைமை மிகவும் கீழே போயிடுச்சு. எப்ப தேர்தல் வந்தாலும், அது பாராளுமன்றமா இருக்கட்டும் சட்டமன்றமா இருக்கட்டும், எந்த தேர்தல் வந்தாலும் மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா சொன்னது போல இந்த ஆட்சியும் கட்சியும் 100 ஆண்டுகள் இருக்கும் வகையில் அனைத்து வெற்றியும் அண்ணன் எடப்பாடியார் பெறுவார்கள், மாற்று கருத்தே இருக்காது. அந்த வகையிலே இன்றைக்கு சிறப்பான முறையிலே நம்மளுடைய அண்ணன் அவர்கள் இந்த இயக்கத்தை வழிநடத்தி வருகிறார். ஆக நம்மளுடைய உழைப்பு இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய கழக உடன்பிறப்புகளுக்கு, தம்பிமார்களுக்கு, அண்ணன்மார்களுக்கு, சகோதரிகள் எல்லாம் எந்த நேரத்தில் தேர்தல் வந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக நம்முடைய எண்ணங்கள் மீண்டும் அம்மா ஆட்சி தமிழகத்தில் அமைவதற்கு நாம் பாடுபட வேண்டும். இன்னைக்கு பாருங்க, வந்தா என்ன பண்ணாங்க, நாங்க வந்து சகோதரி சொன்னது மாதிரி விடியலும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. வந்தாங்க, அந்த வீட்டு வரியை உயர்த்தினாங்க, கரண்ட் பில்லை உயர்த்தியாச்சு. அதே போல எல்லாத்துலயுமே எதையுமே பால் விலை 3 ரூபாய் உயர்த்தி எது எதெல்லாம் ஏற்ற முடியுமோ அத்தனையும் ஏற்றி இன்றைக்கு உழைக்கக்கூடிய அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக நசுக்கிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இது மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த சட்டம் பாராளுமன்றத்தில் அவங்க வெற்றி பெற்றா அவங்களுடைய ஆட்டம் தாளாது. நம்மெல்லாம் வீட்டிலேயே இருக்க முடியாது. இன்னைக்கெல்லாம் என்ன நடக்குது, இங்க சகோதரி சொன்னது போல ஒரு பட்டியலின குழந்தையை எந்த அளவுக்கு துன்புறுத்திருக்கிறார்கள். கருணாநிதி பேர் வச்சாலும் அந்த வீட்டுல இந்த மாதிரி தான் இருக்கும் போல் இருக்குது. அதனால நாம் அனைவரும் எதிர்காலத்தை மனதில் வைத்து எந்த நேரத்தில் எந்த தேர்தல் வந்தாலும் இனி இரட்டை இலைக்கு தான் வாக்களிப்போம் என்று இந்த நாளில் நாம் சபதம் ஏற்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, காலத்தின் அருமை கருதி சிறப்பான ஏற்பாடு செய்த நம்மளுடைய மாவட்ட அண்ணா இது மாணவர் அணி செயலாளர் பூபதி அவர்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளர் அன்பு தம்பி நம்மளுடைய நீண்ட கால என்னுடைய குடும்ப நண்பர் அவர்களுக்கும், ஏனைய நிர்வாகிகளுக்கும், மாவட்ட கழக செயலாளருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.